வால்மீகி ராமாயணம் எங்க தொடங்குதுன்னா இங்கதான் தொடங்குறது. ராமர் சீதையை விட்டுடுறார். எப்படி விடுறாருன்னா, உத்தர ராமாயணம் இதுதான் வால்மீகி ராமாயணம் மாதிரி ஒரு காவியம் கிடையாது. உத்தர ராமாயணத்துடைய கடைசி ஸ்லோகம் வால்மீகி ராமாயணத்துடைய முதல் ஸ்லோகமா இருக்கும். சீதை பதினான்கு வருடங்கள் காட்டிலிருந்து ராவணனை இழந் கிட்ட அசோகவனத்திலிருந்து அதுக்கப்புறமா ராமரால் மீட்டப்பட்டு பிறகு திரும்பவும் அயோத்தியாவுக்கு வந்து ராமரை விட்டு விலகி லவகுச்சலைகளை பெற்றெடுத்து திரும்பவும் அவங்க வராங்க. இந்த இடத்துல சீதா பிராட்டி அயோத்தியால இருக்கும்போது ராமர் கிட்ட ஒரு சம்பாஷணம் நடக்கிறது, கான்வர்சேஷன். சீதா அம்மா ராமரை பார்த்து சொல்றாங்க, நீங்களும் நானும் பதினாலு வருஷம் காட்டுல இருக்கும்போது எவ்வளவு சுகமா இருந்தாங்க, யார்கிட்டயும் பேச மாட்டோம், நீங்க உண்டு நான் உண்டு. லக்ஷ்மண சுவாமி இருந்தும் அவர் யாரும் வாயே திறக்க மாட்டார். நம்ம ஏகாந்தமா நம்ம எல்லாமே பரஸ்பரமா பேசிட்டு இருந்தோம். இப்ப அயோத்தியாவுக்கு வந்து உங்களை நான் பார்த்து பேசணும்னு நினைச்சா கூட ஒரு பேச்சு பேச முடியல. ஏன்னா நீங்களும் ராஜாங்கம் ராஜாங்கம் உத்தியோகம்னு பார்த்துட்டு இருக்கீள். நானும் ஒரு ராணியா இருக்கிறதுனால பட்ட மகிழ்ச்சிகள்லாம் இருக்கிறதுனால நான் எல்லாத்தையும் ஓப்பனா பேச முடியல. அந்த நாளும் வந்துடாதா, அந்த வனவாசத்துல இருந்த மாதிரி ஒரு என்ஜாய்மெண்டான ஒரு நாள் வராதா நமக்கு அப்படின்னு ராமர் கிட்ட கேட்கிறாங்க. ராமர் அன்று நகர்வலம் போயிட்டு வர்றார். ஒரு ராஜானா நகர்வலம் போவாள்ல, அப்படி நகர்வலம் போயிருக்கும் பொழுது அங்கே ஒரு ஒரு சம்பவம் நடக்குது. ராமர் என்ன பண்றார், எல்லார் வீட்டுக்கும் அப்படியே ஒவ்வொரு இடமா அந்த நகரில் போயிடும்போது ஒரு வீட்டுல மட்டும் விளக்கு எரியறது. அந்த இடத்துல என்னன்னு போய் பார்க்கிறார். அந்த இடத்துல ஒரு கணவன் மனைவிக்குள்ளார ஒரு பெரிய வாக்குவாதம் நடந்து கொண்டிருக்கு. அப்ப அந்த மனைவி வந்து சில நாட்கள் அந்த வீட்டை விட்டு வெளியே போயிருக்காங்க. கொஞ்ச நாள் பொறுத்து திரும்ப வந்திருக்காங்க. அந்த கணவன் வந்து ஒரு துணி துவைக்கிறவர், தோபி சொல்லுவாங்க, வாஷர்மேன். அவர் அந்த துணியெல்லாம் மடிச்சுக்கிட்டே இவர் கூட பேசின்னு இருக்கார். அப்படி பேசின்னு இருக்கும்போது அவர் சொல்றார், நீ வந்து என்னுடைய தர்ம பத்னி கிடையாது, நீ என் வீட்டுல இருக்க முடியாது, நீ போயிடு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த அம்மா சொல்றாங்க, என்னங்க மன்னிச்சிடுங்க, நான் கொஞ்ச நாள் வெளியே போயிட்டு வந்தேன், அதுக்காகலாம் இது பண்ணக்கூடாது, நீங்க என்னை ஏத்துக்கோங்க அப்படின்றாங்க. இவர் ஏத்துக்கிறதா இல்லை. இந்த அம்மா வாக்குவாதம் நடக்கும்போது அந்த அம்மா சொல்றாங்க, ராமரே ஏத்துட்டாரு, நீங்க என்னை ஏத்துக்க மாட்டீங்களே அப்படின்னு பொண்ணு இதை ராமர் கேட்டுடுறார். ஒரு சக்கரவர்த்தியா ஒரு ராஜாங்கத்தை பார்க்கும்போது நம்மால் பாருங்க, நிறைய மிஸ்கன்செப்ஷன் இருக்கக்கூடாது. நம்மால் நம் மனைவி சீதைக்கு எந்த விதமான கெட்ட அவதூறான பேரும் வந்துடக்கூடாது அப்படின்ற எண்ணத்துல ராமர் அன்னைக்கு கண் கலங்கி அதை அப்படியே மனசுல நினைக்கிறார். இப்ப நம்ம சீத்தைய என்ன பண்ணலாம், ஏன்னா நாளைக்கு இன்னைக்கு நைட்டு நடந்துருது, நாளைக்கு வேற யாருன்னா இதை பேசுவான் அரசாங்கத்துல, நான் என்ன பண்ணுறது ஒரு ராஜாவா இருந்துட்டு, ஏன்னா இன்னும் குழந்தைங்க இல்லை, அடுத்தது நாம இந்த சூரிய வம்சத்தை அடுத்தவங்க கிட்ட கொடுக்கணும், நான் என்ன பண்ணுறதுன்னு ராஜா ராமர் வந்து உள்ளார புழுங்கின்னு இருக்கார்.
அந்த தருணத்துலதான் சீதா அம்மா இந்த கேள்வி கேட்கிறாங்க, நம்ம பதினாலு வருஷம் நிம்மதியா காட்டுல இருந்தோம், அந்த நாளும் நமக்கு வராதா அப்படின்றாங்க. அப்ப ராமர் கண்கலங்கிட்டே அமைதியா போயிடுறாரு எழுந்து. மறுநாள் காலையில உத்தர ராமாயணத்துல வருது இந்த கதை. லக்ஷ்மணனை கூப்பிடுறார் ராமர். கூப்பிட்டு, லக்ஷ்மணா எனக்கு ஒரே ஒரு உபகாரம் பண்ணு அப்படின்றார். லக்ஷ்மண சுவாமி சொல்றாரு, ஏன்னா அவர் வந்து எப்படின்னா லக்ஷ்மணன் அப்படின்னாவே லக்ஷ்மி சம்பன்னக, சீதாமாவுக்கே கைங்கரியம் பண்ணவர், ராம கைங்கரியத்துக்குன்னு இருந்தவர், அப்படியாப்பட்டவர் லக்ஷ்மண சுவாமி. அவர் சொல்றாரு, அண்ணா சொல்லுங்கண்ணா, உங்களுக்கு என்னென்ன பண்ணணும் சொல்லுங்கண்ணா. இல்லப்பா, என்னுடைய ரதத்தை எடுத்துக்கோ, சீதையை அதுல ஏத்திக்கோ, நேரா அயோத்தியா சரயு நதிக்கரை வரைக்கும் கூட்டிட்டு போ. கூட்டிட்டு போயிட்டு சரயு நதிக்கரையில அக்கறைக்கு போயிட்டு சீதா பிராட்டி அங்கேயே விட்டுடு. விட்டுட்டு அவளை அங்கிருந்து எங்கன்னா போ சொல்லு, நீ வந்துரு அப்படின்றார். லக்ஷ்மணன் ஒண்ணுமே கேட்கல. எதுக்கு அண்ணா இப்படி சொல்றாருன்னே தெரியல, சொன்னதை செய்யணும், அதுதானே கைங்கரியம், நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். மறுநாள் சீதாமாவை போய் கூப்பிடுறார். சீதாமா என்ன நினைச்சுட்டாங்க, நேத்து தானே நான் ராமர்கிட்ட பேசினேன், ஒருவேளை அவர் வராரு போல இருக்கு, ஓ அப்படிதான் அண்ணன் தான் வர சொன்னாரு, சரி ஓகேன்னு சொல்லி அந்த அம்மா துணிமணி எல்லாம் பேக் பண்ணிட்டு எல்லாத்தையும் வச்சுட்டு ரதத்துல ஏறிக்கிறாங்க. ஏறின்ட்டு ஆ ஓகே கிளம்பலாம்ப்பா, லக்ஷ்மணா அண்ணா வரலையா அப்படின்னாரு. இவர் வாயே திறக்கல. லக்ஷ்மணன் என்ன சொல்ல, ஏன்னா அவருக்கும் ஒண்ணுமே தெரியாது, அண்ணன் சொன்னதை செய்யணும்னா அப்படின்னா மத்தனி அப்படின்ன உடனே அவங்களும் ஒத்துக்கிறார். சரி ஓகே வாப்பா, மேபி அவர் சில ஏதாவது ஆஃபீஸ் அப்பாயின்மெண்ட்ஸ் இருக்கும், அதை முடிச்சுட்டு வருவார் போல இருக்கு. நம்மளும் நம்ம தாய்மாருங்க நிறைய பேர் அப்படிதான் இருப்பாங்க, அவர் வருவார் வருவார்னு, அவரும் வேற ஏதோ வேலையெல்லாம் இருப்பார், கடைசியில் வரவே மாட்டார். அது அதே மாதிரி ராமனும் அப்படியே வரல, சீதாமா போறாங்க. சரயு நதிக்கரையை தாண்டி லக்ஷ்மண சுவாமி சீதையை இறக்கி விட்டுட்டு, அண்ணா உங்களை இங்க விட்டுட்டு போக சொன்னாங்க, வர சொன்னாங்க அப்படின்னு. அப்ப சீதைக்கு என்ன பண்ணறனே தெரியல. அப்ப ரொம்ப கஷ்டப்படும் போது ஏன்பா இப்படி சொன்னார் தெரியலன்னு, உங்களை இங்க விட்டுட்டு என்னை மட்டும் ரதத்தை எடுத்துன்னு வர சொல்லிட்டாரு அப்படின்னும் போது அப்ப சீதா அம்மா ஒன்னே ஒன்று சொன்னாங்களா, எனக்காக ஒரு நமஸ்காரம் பண்ணிடுங்க அண்ணாக்கு. இது வால்மீகி ராமாயணத்துல வருது, உத்தரகாண்டத்துல கடைசி இதுல, எனக்காக ஒரே ஒரு நமஸ்காரம் பண்ணிடப்பா. என்னன்னா உடனே லக்ஷ்மண சுவாமி கேட்கிறார், அண்ணனுக்கு ஏதாவது ஒரு செய்தி சொல்லணுமா அம்மா, சொல்லுங்கம்மா அப்படின்றாங்க. அப்ப சீதை சொல்றாங்க, அண்ணன் கிட்ட ஒன்னே ஒண்ணு ராமர் கிட்ட சொல்லுங்கோ, நான் கர்ப்பமா இருக்கேன்னு, நான் நல்லபடியா நல்ல குழந்தைங்களை பெத்து அவர்கிட்டயே திரும்ப அழ கூட்டுட்டு போய் அனுப்பிச்சு வைப்பேன்னு சொல்லுங்க, என்னுடைய நமஸ்காரத்தையும் சொல்லிடுங்கன்னு சொல்லிட்டு சீதாமா அப்படியே போயிடுறாங்க. இப்ப சீதைக்கு எங்க போகணும்னே தெரியாது, ஏன்னா அம்மா அப்பா கிடையாது. பாருங்கோ, வாழ்க்கையில சீதைய மாதிரி ஒரு பெண்ணை இந்த வம்சத்துல இந்த ஜென்மத்துல யாரும் பார்க்க முடியாது. அதனால்தான் சுவாமி விவேகானந்தர் சொல்லும் போது உமன் ஆஃப் இந்தியா அப்படின்னு ஒரு இதுல சொல்லியிருப்பார்.
அதுல பாத்தீங்கன்னா the highest regard goes to Sita. சுவாமி விவேகானந்தருடைய மனசுல ஃபர்ஸ்ட் வந்த வார்த்தை என்னன்னா சீதா. நம்மளா இருந்தா என்ன பண்ணுவோம்? வீட்டு சொந்த வீட்டுக்கும் போக முடியாது, புகுந்த வீட்டுக்கும் போக முடியாது. இது என்ன இருக்குள்ளி மாதிரி ரெண்டு பக்கமும் மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் அடி மாதிரி ரெண்டு பக்கமும் என்ன மாமியார் வீட்லயும் அடி அடிப்பாங்க, சொந்த வீட்லயும் அடிப்பாங்கன்னு இந்த பசங்கள்லாம் என்ன எல்லாம் பண்ற ஒரே தப்பு என்ன? ஒண்ணு போனா போலீஸ் கோர்ட்டு, இல்லைன்னா என்ன சூசைட் அட்டம்ப்ட். ஆனா சீதாமா பாருங்க எவ்வளவு சாதுரியமா இருக்காங்க, திடகாத்திரமா இருக்காங்க. அந்த மனோசக்தி சீதைக்கு மட்டும்தான் இருக்கு. அவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நமஸ்காரம் பண்ணிட்டு அப்படியே போறாங்க. அவங்க யாரை போய் பார்க்கறாங்கன்னா வால்மீகி மகரிஷி. அங்க அப்பதான் அந்த தபஸ்ல இருந்து எழுந்துக்கிறார். யாரு? ரத்னாகரன். அந்த ரத்னாகரன் அப்பதான் அந்த தபஸ்ல இருந்து எழுந்துக்கிறார். அவரை போய் பார்க்கறாங்க. அண்ணா நன்னா இருக்கீங்களான்னு அவங்க கிட்ட போய் சேர்றாங்க.